பெரிய பல்லு ஒரு பல்லு, அடுத்தாப்புல சின்ன பல்லு, அடுத்தாப்புல இன்னும் நடுத்தரமான பல்லு. அவன் கண்ணை பார்த்தீங்கன்னா அப்படியே இந்த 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 பொல்லாதவன் பார்ப்பாங்க இல்லையா, அவனுடைய முடியை பார்த்தா முன்னாடி கிடக்கு பின்னாடி கிடக்கு, உடம்பெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரே நிலை நிலமான முடி. வந்து நின்றான். நான் யாருன்னு தெரியுமா என்று கேட்டான். நீ யாராக இருந்தால் எனக்கு என்ன, நீ யாருன்னு தெரிய வேண்டிய அவசியம் எனக்கு இல்லைன்னு சொன்னேன். நான் சொல்கிறதுக்கு சத்தியமுள்ள தேவன் சாட்சி. நீ யாராக இருந்தால் எனக்கு என்ன, நீ யாருன்னு தெரிய வேண்டிய அவசியம் எனக்கு கிடையாது. நான் லிவியாதான். என்ன சொன்னாங்க? நான் லிவியாதான். நீ லிவியாதானா இருந்தா எனக்கு என்ன? மறுபடியும் நான் லிவியாதான் சவுண்ட் விட்டான். நீ கோணலும் மாறுபாடுமான புத்தி உடையவனானபடியால், என் தேவ ஜனத்தை நீ கோணலும் மாறுபாடான மக்களை மாற்றினபடியால் நீ லிவியாதானாயிருக்கிறாய். தப்பா புரிஞ்ச கூடாதுங்க. நானோ என் இயேசு மகாராஜ ரத்தத்தால் மீட்கப்பட்டு என் ராஜாவின் சுதந்திரவாயும் மனவாட்டிடானான். விசாசம் பாதாளத்துக்கு நிற்க முடியுதா? எதுக்கு நான் சொல்றேன்னு சொன்னா, அவன் தோற்றம் அருவருப்பான தோற்றங்க. நான் ரொம்ப சொல்ல டைம் போய் கொண்டிருக்கு. இன்னும் அவன் நிலையை பார்த்தேனாங்க, ஒரு நேரம் திடீர் சின்ன மண்டையா இருக்குங்க. ஒரு நேரம் திடீர்னு இந்த பாம்புடைய முன்னாடி நீளம் இருப்பாருங்களேன், அதுவும் அப்படியே அவன் தலை மாறுதுங்க. ஒரு நேரத்துக்கு நேரம் ஒரு வேஷம் போடுறான். எதுக்கு நான் சொல்லிடுறேன்டா, நீ ஒரு நேரத்துக்கு நேரம் வேஷம் போட்டா நீ யாரியா? லிவியாதான். உனக்குள் கோணலும் மாறுபாடுமான சிந்தை இருக்கிறவன் நீ ஒரு லிவியாதான். நீ யாரு எங்கதான் போற? பாதாளத்துக்கு ஒரு ராஜன் உண்டல்லவா? அப்பலியோன், அபத்தோன். அப்பலியோன் அபத்தோன் என்ற அந்த ராஜா ஏன் அந்த பேர் அப்பா சுட்டினாரு? சரி உனக்கே லிவியாதான் ஏன் பேர் சுட்டினாரு? சரி உனக்கே சர்ப்பம், அது வலு சர்ப்பம். சர்ப்பம் என்றால் வஞ்சகன், மகா தந்திரமுள்ளவன். அதை நடைமுறைப்படுத்த வலிமையான நிலையில் அவன் வலு, அதை நடைமுறைப்படுத்த முடியும். அவனுக்கு வலு சர்ப்பம் போட்டு அவனை பற்றி நான் பிரசங்கிக்க விரும்பல. அருமையான கர்த்தருடைய பரிசுத்தவான்களே, நீ அருவருப்பான தோற்றத்தை வைத்துக்கொண்டு என் மணாளா என்னை ஏற்றுக்கொள்ளுங்க, என் மகிமையில் மறைத்துக்கொண்டு சொன்னா நிச்சயம் வரமாட்டார் ஆவிக்குரிய மண்டலமே. அவர் இருக்கிற வண்ணமாக நீ இருந்தால் உன்னை நேசிப்பார்.
நீ திருமணம் செய்ய விரும்புகிறாய், உனக்கு ஏற்ற துணையாக இருக்க எந்தெந்த நிலையிலெல்லாம் நீ முயற்சி செய்கிறாய். உனக்கு உன் ஏற்ற உன் இதயத்தை திருப்திப்படுத்த உன் மணவாளன் மட்டும் நீ உன் இஷ்டத்துக்கு இருந்து கொள்ளலாம், அவர் மட்டும் உன்னை ஏற்றுக்கொள்ள வேண்டும். என்ன நியாதி, என்ன நியதி, என்ன நீதி ஐயா? நீ கோணலும் மாறுவான ஒரு தோற்றத்திலிருந்து கொண்டு நீ 5 அடி உயரம் இருக்கிற ஒரு அடி பெண்ணை கல்யாணம் பண்ணுவியா? நான் சுருக்கமான கேள்வி எடுக்கிறேன். அவர் வெண்மை சிவப்புமானவர். நீ அட்டர் பிளாக்கா இருந்தா ஏற்றுக்கொள்வாரா? திருந்து மனம் திரும்பு. ஆகினால் மகிமையின் சுதந்திரத்தை புறஜாதிகளிலிருந்து மீட்கப்பட பரிசுத்தவான் அடைய வேண்டும் என்றால் அந்த மீட்கப்பட்டவருடைய ஐக்கியம்தான் சபை. சபை என்றால் எக்கோசியா. எக்கோசியா என்றால் விடுவிக்கப்பட்டவர்கள், மீட்கப்பட்டவர்கள், ரட்சிக்கப்பட்டவர்கள். இவர்களையே மகிமடை வளர்க்கிறார். ஏனென்றால் மத்தேயு 16ஆம் அதிகாரம் 27ஆம் வசனத்தின்படி மனுஷகுமாரன் தமது பிதாவின் மகிமை பொருந்தினவராய் வரப்போகிறார். அப்படி என்றால் இந்த சபையை முதலாவது மகிமையை அணிந்து கொண்ட சபையாக ஆயத்தப்படுத்தி தன்னுடைய பிதாவின் மகிமையை அவளுக்கு கொடுத்து மறுரூபத்தை அணிந்து கொள்ள தகுதிபட எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறார். அந்த நிலையை அடைய விடாதபடி சாத்தானானவன் பல நிலைகளில் அவன் போராடுகிற சபையை, அந்த சபையும் அவனோடு சாத்தானோடு போராடுகிறது. இந்த போராட்டத்தின் இறுதிக்கட்ட நிலைதான் அந்தி கிறிஸ்துவின் 7 ஆண்டு ஆட்சி. இந்த 7 ஆண்டு ஆட்சியில் முதல் 3.5 ஆண்டு காலம் புறஜாதியானவர்களாகிய நாம் நமக்கென்று வாக்கருளப்பட்ட பொக்கிஷமாகிய மகிமையை அணிந்து கொண்டு மறுரூபத்தை அணிந்து அடைந்து மணவாட்டியாய் மணவாளன் ஏற்றுக்கொள்ளப்படுவதற்குரிய காலம்தான் அந்தி கிறிஸ்து முதல் 3.5 ஆண்டு கால இறுதி வேலை. நாம் அதை குறித்து கடந்த நாட்களில் தியானம் செய்தோம். நேற்று முதற்கொண்டு நாம் அந்தி கிறிஸ்துவின் பின் 3.5 ஆண்டு காலத்தை தியானம் செய்து வருகின்றோம். பின் 3.5 ஆண்டு காலம் இஸ்ரவேலர்களிலிருந்து மீட்கப்படுவதற்கென்று முத்திரை போடப்பட்ட 1,44,000 பேர் மீட்பையும், மணவாட்டி சபை மறுமடைய இந்த நிலையை அடைவதற்கு உரிய பூர்ண பரிசுத்த ஜீவியம் சிந்தை இல்லாதபடியால் கைவிடப்பட்ட இவர் இரத்த சாட்சியாக மரிப்பதற்கு என்று நியமிக்கப்பட்ட காலமே அந்திக்கிறிஸ்து பின்முனை ஆண்டுகள் என்பதை நாம் தெளிவாக தியானம் செய்து கொண்டு வருகிறோம். அதை சார்ந்து இந்த நாளிலும் வெளிப்படுத்தின விசேஷம் 9ஆம் அதிகாரம் 12 முதல் நாம் 21 வசனம் வாசிப்போம்.
முதலாம் ஆபத்து கடந்து போயிற்று. இவைகளுக்கு பின்பு இன்னும் 2 ஆபத்துக்கள் இதோ வருகிறது. ஆறாம் தூதன் எக்காளம் ஊதினான். அப்பொழுது தேவனுக்கு முன்பாக இருந்த பொற்பீடத்தின் 4 கொம்புகளிலிருந்து ஒரு சத்தம் தோன்றி எக்காளத்தை பிடித்திருக்க ஆறாம் தூதனை நோக்கி, ஐபிராத் என்னும் பெரிய நதியண்டையிலே கட்டப்பட்டிருக்கிற 4 தூதர்களையும் அவிழ்த்து விடு என்று சொல்ல கேட்டேன். அப்பொழுது மனுஷரில் மூன்றில் ஒரு பங்கை கொல்லும்படிக்கு ஒரு மணி நேரத்திற்கும் ஒரு நாளுக்கும் ஒரு மாதத்திற்கும் ஒரு வருஷத்திற்கும் ஆயத்தமாக்கப்பட்டிருந்த அந்த 4 தூதர்களும் அவிழ்த்து விடப்பட்டார்கள். குதிரை சேனைகளாகிய இராணுவங்களின் தொகை 20 கோடியாய் இருந்தது. அவைகளின் தொகையை சொல்ல கேட்டேன். குதிரைகளையும் அவைகளின் மேல் ஏறி இருந்தவர்களையும் நான் தரிசனத்தில் கண்ட விதமாவது, அவர்கள் அக்கினி நிறமும் நீல நிறமும் கந்தக நிறமுமான மார்க்கவசங்களை உடையவர்களாய் இருந்தார்கள். குதிரைகளுடைய தலைகள் சிங்கங்களின் தலைகளைப் போல் இருந்தன. அவைகளுடைய வாயிலிருந்து அக்கினியும் புகையும் கந்தகமும் புறப்பட்டன. அவைகளுடைய வாயிலிருந்து புறப்பட்ட அக்கினி புகை கந்தகம் என்னும் இம்மூன்றிலும் மனுஷரில் மூன்றில் ஒரு பங்கை கொல்லப்பட்டார்கள். அந்த குதிரைகளின் வல்லமை அவைகளுடைய வாயிலேயும் வாலிலேயும் இருக்கிறது. அவைகளுடைய வால்கள் பாம்புகளுக்கு ஒப்பானவைகளாயும் தலைகள் உள்ளவைகளுமாய் இருக்கிறது. அவைகளாலே சேதப்படுத்துகிறது. அப்படி இருந்தும் அந்த வாதைகளால் கொல்லப்படாத மற்ற மனுஷர்கள் பேய்களையும் பொன் வெள்ளி செம்பு கல் மரம் என்பவைகளால் செய்யப்பட்டவைகளாயும் காணவும் கேட்கவும் நடக்கவும் மாட்டாதவுமாய் இருக்கிற விக்கிரகங்களையும் வணங்காதபடிக்கு தங்கள் கைகளின் கிரியைகளை விட்டு மனம் திரும்பவும் இல்லை. தங்கள் கொலை பாதகங்களையும் தங்கள் சூனியங்களையும் தங்கள் வேசித்தனங்களையும் தங்கள் களவுகளையும் விட்டு மனம் திரும்பவும் இல்லை.
என்பது. அருமையான தேவனுடைய பரிசுத்தவான்களே, ஆவிக்குரிய மண்டலம் இந்த நாளில் அந்தி கிறிஸ்துவின் பின் 3.5 ஆண்டு காலத்தில் தேவாதி தேவன் தம்முடைய தூதர்களை அனுப்பி 1,44,000 பேரை முத்திரை போட்டு அவர்களை முத்திரிக்கப்பட்டவர்கள் என்று ஏற்றுக்கொண்டு அவர்கள் மீட்கப்படுவதற்காக தேவன் தமது 7 எக்காலம் ஊதுகிற தூதர்களை ஏற்படுத்தினார் என்பதை நாம் தியானம் செய்திருக்கின்றோம்.
அதை போலவே அந்தி கிறிஸ்துவின் பின்முன்னரை ஆண்டு காலத்தில் உள்ள அந்தி கிறிஸ்துவையும் அவனுடைய ஆட்களையும் அல்லது அவனுடைய நாமம் லக்கம் நெற்றி வலது கரத்தில் முத்திரை போட்டுக்கொண்ட அவர்களை அழிக்க, தம்முடைய முத்திரை ஏற்றுக்கொண்டவர்களை ரட்சிக்க, எக்காலம் ஊதி அழைத்து சேர்த்து கொள்ள, வனாந்தரத்தில் காத்திருக்கிற மணவாட்டியோடு ஓடி சேர்ந்து கொள்ள எக்காலம் ஊதி அழைப்பு கொடுக்கப்படுகிறது. தனக்கு விரோதமாக தன்னை நிந்தித்து அவமானப்படுத்துகிற, நான் ஏற்கனவே தியானம் செய்திருக்கின்றோம். தானியேல் தீர்க்கதரிசி புஸ்தகம் 7ஆம் அதிகாரம் 25 வசனத்திலே உன்னதமானவருக்கு விரோதமாக பேசி உன்னதமான பரிசுத்தவான் ஒடுக்கி காலங்களை பிரமாணங்களை மாற்ற நினைப்பான் என்று வாசித்தோம் அல்லவா? ஆக உன்னதமான தனக்கு விரோதமாய் பேசி தன்னால் சிருஷ்டிக்கப்பட ஜனங்களை தன்னுடைய பொய்யான வஞ்சகத்தின் வலையிலை இழுத்து தன்னுடைய நாமத்தை 666 லக்கத்தை நெற்றில் வலதுகரத்திலும் தரிக்க வைத்த அவனையும் அவன் சிங்காசன அவன் ஆளுகையையும் அவனுடைய ஆளுகையை ஏற்று அவன் அடையாளத்தை அடைந்து கொண்ட அவனுடைய அச்சடையாளத்தை தரித்து கொண்ட யாவரையும் நியாயந்திருக்கும்படியாய் 7 தேவ கோபக்கலசன் ஊற்றுவதாக நாம் தியானம் செய்திருக்கின்றோம். இப்பொழுது நேற்று இரவு வரைக்கும் ஐந்தாவது எக்காலம் ஊதுகின்ற காலத்தை நாம் தியானம் செய்தோம். ஐந்தாவது எக்காலம் ஊதின காலத்திலே அந்த 5 மாத அளவும் ஒருவரும் கொல்லுவதற்கு வெட்டுக்கிளிகளுக்கு தேவன் அனுமதி கொடுக்கவில்லை. ஞாபகம் வருகிறதா? ஆனால் வெட்டுக்கிளிகளுக்கு வாள் இல்லை. ஆனால் தேவன் தன்னுடைய கோபத்தை வெளிப்படுத்தும்படியாய் அந்த வெட்டுக்கிளிகளுக்கு வாளை உண்டாக்கி அந்த வாள்களின் நுனியில் தேளுக்கொப்பான கொடுக்கை உண்டாக்கி விஷத்தை ஏற்படுத்தி 5 மாதம் அளவும் அந்தி கிறிஸ்துவை அவன் ஆட்களையும் கொட்டி விஷத்தை ஏற்றி 5 மாதம் அளவும் மகாவேதனை செய்து அவர்கள் வாதித்தார். ஆனால் அவர்கள் கொல்லக்கூடாது, ஒருவன் கொலை செய்யக்கூடாது என்ற நியமம் என்பதை தியானம் செய்தோம். அவர்களை ரட்சிக்கும்படியாக நாம் வெளிப்படுத்தல் 9ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம் முதல் 10ஆம் வசனமுடைய பாதாளத்திலிருந்து மீட்கப்பட்ட வெட்டுக்கிளிக்கு ஒப்பான பாவியாய் வாழ்ந்து மீட்கப்பட்டு தேவனுடைய ஊழியர் செய்ய அழைக்கப்பட்ட ஊழியர்கள் முத்திரை போடப்பட்டவர்களை எப்படி காப்பாற்றி மீட்டு தன்னை அழைத்தவருடைய கரத்தில் ஒப்புவிக்க வேண்டும் என்பதற்குரிய ஊழியக்காரர் தேவனுக்குரிய ஊழியம் செய்வதற்கு ஏதுகரமான அச்சடையாளங்களை குறித்து தியானம் செய்து வந்தோம். இப்பொழுது ஆறாம் முத்திரை உடைக்கப்படுகின்ற பொழுது 13ஆம் வசனம், வெளிப்படுத்தல் 9ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம், ஆறாம் தூதன் எக்காளம் ஊதினான். அப்பொழுது தேவனுக்கு முன்பாக இருந்த பொற்பீடத்தின் நான்கு கொம்புகளிலும் இருந்து ஒரு சத்தம் தோன்றியது. ஆறாம் தூதன் எக்காளம் ஊதும்போது தேவனுக்கு முன்பாக இருந்தது பொற்பீடம். அந்த பொற்பீடத்தில் நான்கு கொம்புகள் இருந்தது. அந்த கொம்புகள் இருந்தது. ஒரு சத்தம் தோன்றிற்று. ஆக தோன்றிய சத்தம் எங்கே இருந்து தோன்றினது என்பது வெளிப்படுத்தவில்லை. அது பொற்பிடத்திலிருந்து வெளிப்பட்டதா, அது பொற்பிடத்தின் நான்கு மூலைகளிலிருந்து எழும்பின அந்த கொம்புகளிலிருந்து வெளிப்பட்டதா, அல்லது இவர்களை முத்திரிக்கும்படியாய் தூதர்களை அனுப்பி கொண்ட ஆட்டுக்குட்டியானவராய் இயேசு கிறிஸ்துவிலால் அவருடைய அல்லது அவருடைய தூதர்களால் அல்லது முத்திரை போட்டு தீருமளவும் பூமி நான்கு திசையிலுள்ள காற்றை பிடித்து வைக்கும்படி கட்டளையிடப்பட்ட அந்த தூதர்கள் சத்தம் எழுப்பினார்களா என்று நமக்கு தெரியாது. திவ்யவாசனாய் யோவானுக்கும் தெரியாது. சத்தம் தோன்றிற்று என்ற அளவில் அவர் எழுதுகிறார். அருமையான தேவனுடைய திருச்சபையே, ஆறாம் முத்திரை ஊதின பொழுது தேவனுக்கு முன்பாக இருந்த பொற்பிடத்தின் நான்கு கொம்புகளிலிருந்து ஒரு சத்தம் தோன்றிற்று. இப்பொழுது அந்த நான்கு கொம்புகளிலிருந்து யார் சத்தம் போட்டது? கொம்பு தான். கொம்பு தனக்குத்தானே சத்தம் உண்டாக்க முடியாது. அந்த கொம்புகளில் யார் சத்தத்தை உண்டாக்கினது? ஏனென்றால் வெளிப்படுத்த 1ஆம் வசனத்திலே நாம் தியானம் செய்திருக்கோம். தேவன் தம் ரகசியங்களை குமாரனுக்கு, இயேசு கிறிஸ்து தம் ஊழியக்காரனுக்கு, ஊழியக்காரன் திவ்யாசன யோவானுக்கு கொடுத்தேன்னு வாசிக்கிறோம். வெளிப்படுத்தல் 7ஆம் அதிகாரம் 1 முதல் 3 வசனங்கள் முடிய 1, 2 வசனங்களிலே நான்கு திசையில காற்றுகள் பிடித்திருக்கும்படியாய் கட்டளையிடப்பட்ட நான்கு தூதர்கள், இவர்கள் மீட்கும்படியாக 7 எக்காலம் ஊதுகிற 7 தூதர்கள். இப்படி இவர்களில் யார் அந்த எக்காலத்தை ஊதினார்கள்?
அல்லது அந்த பொற்பிடம் எங்கே இருக்கிறது? தேவனுக்கு முன்பாக இருக்கிற பொற்பீடம். அந்த பொற்பிடம் தேவனுக்கு முன்பாக இருக்கிறபடியால் தேவன் இந்த கொம்புகளில் பேச வேண்டிய அவசியம் இல்லை. அப்பா நேரடியாக பேசியிருப்பார். அப்படியும் சத்தம் தோன்றவில்லை. கொம்புகளிலிருந்து உண்டான சத்தம் என்றால் தேவாதி தேவன். கொம்பு என்றாலே முழு பலன். இந்த முழு பலன் அல்லது முழு ரகசியம் யார் கையில் ஒப்படைக்கப்பட்டது? யார் கையில் ஒப்படை? யோவான் கண்டு எழுதுவதற்காக ஏற்படுத்தப்பட்டவன். அதை நடைமுறைப்படுத்துவதற்கென்று அப்போஸ்தலன் யோவானாக இருந்தவன் திவ்ய வாசன மாற்றம் இல்லை. தேவன் இயேசு கிறிஸ்து ஒப்பு கொடுத்ததும் இயேசு கிறிஸ்து காபிரியலுக்கு ஒப்பு கொடுத்த ரகசியத்தை காபிரியல் சொல்ல யோவான் எழுத, அதுதான் இவருடைய கடமை. இப்பொழுதும் நாம் அறிந்து கொள்கிறோம், இந்த வெளிப்படுத்தும் விசேஷத்தை எழுத அப்போஸ்தலனாகிய யோவான் திவ்ய நிலை அடைந்தபடியினால் அப்போஸ்தலனாகிய திவ்ய வாசனாய் அப்போஸ்தலனாகிய யோவான் எழுதப்படுகிறது. அவர் எழுதினார். அவருக்கே இது எப்படி நிறைவேறும் என்பது தெரியாது, அது எப்படி நடைமுறையாக போகிறது என்பது தெரியாது.